என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் அலமாதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின் கட்டண உயர்வால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரவலாக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பரிசீலிக்க வேண்டும். இதனால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜூலை 29ஆம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்குரைஞர்கள் புதுதில்லியில் ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளனர். அந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஏராளமான வழக்குரைஞர்கள் பங்கேற்கிறார்கள். இந்திய ஒன்றிய அரசு குற்றவியல் சட்டங்களை இன்னொரு ரூபா சட்டம் அல்லது கொடா சட்டம் என்கிற வகையிலே மாற்றி அமைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே அதனை திரும்ப பெற வேண்டும். எப்படி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றதோ பாஜக அரசு, அதை போல இந்த சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வலியுறுத்தினார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வழக்கில் இன்றைக்கு அதிர்ச்சி தரும் வகையில் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நேர்மையான முறையில் இந்த புலன் விசாரணை நடப்பதாக பெரிதும் நம்புகிறோம். இந்த பின்னணியில் யார் இருந்தாலும் ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். விரைவில் அனைத்து உண்மை குற்றவாளிகளும், திரைமறைவில் இருந்து திட்டமிட்டவர்கள், ஏவியவர்கள் ஆகிய அனைத்து உண்மை குற்றவாளிகளும் கைது செய்யப்படுவார்கள் என்று நம்புகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை மாலை இணைய வழியில் நடைபெறும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் பேசிய அவர், நாளை மாலை 3 மணி அளவில் சென்னை அம்பேத்கர் திடலில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அதே நேரத்தில் ஜூம் இணைய வழியில் நடைபெறும் என்று அறிவித்தார். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் நீதி கோரியும் ஆங்காங்கே நடைபெறும் நிகழ்வுகளில் விசிகவுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவோர் பங்கேற்கும் நிலை இருந்தால் அத்தகைய நிகழ்வுகளில் சிறுத்தைகள் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவுறுத்தியுள்ளார்.
ஜூலை 20 நாளை மாலை 3 மணி அளவில் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் மாவட்ட செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துவது என்று நாம் அறிவிப்பு செய்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணங்களால் அந்த கூட்டத்தை ஜூம் இணைப்பு வழியிலே நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
நான் நாளை காலையில் புதுதில்லியில் இருக்க வேண்டும். காலை விமானம் பிடித்து புதுதில்லிக்கு செல்லுகிறேன். முக்கியமான சந்திப்பு உள்ளது. நாளை மறுநாள் நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இருக்கிறது 21ஆம் தேதி. 22ஆம் தேதி இந்த கூட்டத்தொடர் தொடங்குகிறது. ஆகஸ்ட் 13 வரையில் நடக்கிறது. 22ஆம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு என்பதை முன்னிறுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அது குறித்து நான் ஏற்கனவே மேலோட்டமாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே அது தொடர்பாக மாவட்ட செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டத்திலே விரிவாக பேச எண்ணியிருந்தோம். இரண்டாவது, கட்சியின் மறு சீரமைப்பு நடவடிக்கைகளின் அடுத்த கட்டம் குறித்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் விவாதிப்பதென்ற எண்ணம் இருந்தது. ஆகஸ்ட் 17க்கு பிறகு செப்டம்பர் 17 வரையில் 3 பொருள்களை பேசுபடு பொருள்களாக நாம் முன்வைத்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த எண்ணியிருந்தோம். நேரடியாக ஒவ்வொருவரின் கருத்தையும் கேட்பதுதான் சாலச் சிறந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் நான் புதுதில்லிக்கு செல்லவிருப்பதனால் இந்த கூட்டத்தை நாளை மாலை 3 மணி அளவில் ஜூம் இணைப்பு வழியாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தோழர்கள் நாளை மாலை 3 மணி அளவில் அவரவர் மாவட்டங்களில் இருந்தவாறே, இல்லங்களில் இருந்தவாறே ஜூம் இணைப்புக்கு வர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த 3 பொருள்கள் குறித்து நாம் பேச இருக்கிறோம். நாளை மறுநாள் 21ஆம் தேதி காலை நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் முடிந்துவிடும். மாலை 3 மணி அளவில் மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் பங்கேற்கிற ஜூம் இணைப்பு கூட்டத்தை ஜூம் இணைய வழியாக இந்த கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தலாம். புலன் விசாரணையை பொறுத்தவரையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி அம்மையார் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரினார். அப்போது நான் மேடையில் இருந்தேன். அவர் இந்தியில் பேசினார். என்ன பேசினார் என்று புரிந்து கொள்ள இயலவில்லை. உடன் இருந்த இஸ்லாமிய தோழர் ஒருவரிடத்திலே நான் கேட்டு புரிந்து கொண்டேன். உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்டார்கள். அப்போது நான் அவர்களுக்கு சொன்ன பதில், மாயாவதி அம்மையாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த தமிழ்நாடு மாநில தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் அவருடைய வலி எவ்வளவு துயரத்திற்குரியதாக இருக்கும் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஆகவே அவர் தன்னுடைய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையிலே இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும், திட்டத்தை வகுத்து கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் என்று கூறியிருந்தேன். ஆனால் சமூக ஊடகங்களில் அதை திரித்து செய்தியை வெளியிட்டார்கள். நானும் சிபிஐ விசாரணை கோருவதாக. சிபிஐ விசாரணையை பகுஜன் சமாஜ் கட்சி கோருவது தவறில்லை. அதை நாம் ஒருபோதும் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. இந்த கொலை தொடர்பாக காவல்துறை மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது. சரண்டரானவர்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று கருதிவிடக்கூடாது. இதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர்கள் பெரிய சக்திகளாகத்தான் இருக்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பல கோடிகள் செலவழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொகையை இதற்கு செலவு செய்ய யார் பின்னால் இருந்து திட்டம்? ஏற்கனவே முதல்வரை சந்திப்பதற்கு பல்வேறு காரணங்களுக்காக இசைவு கேட்டிருந்தோம், தள்ளி போய்கொண்டே இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததாலும் திடுமென ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாலும் உடனடியாக நமக்கு அந்த சந்திப்புக்கான வாய்ப்பு கிட்டவில்லை. தருமபுரி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அவர் சென்னை திரும்பிய பின்னர் தொடர்பு கொண்டபோது உடனே சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்தது. அப்போது நாம் வேறு சில கோரிக்கை மனுக்களையும் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த மனுக்களையும் சமர்ப்பித்தோம். அத்துடன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும், புலன் விசாரணை அந்த அளவுக்கு தீவிரமாக நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடிதமாகவும் கொடுத்தோம், நேரிலும் சொன்னோம். ஆனால் சமூக ஊடகங்கள் நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மாற்றிக்கொண்டதைப் போலவும் திமுக அரசுக்கு சாதகமாக நாம் செயல்படுவதைப் போலவும் கருத்தை திரித்து தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினரும் பாமகவினரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது அவர்களது உரிமை. அதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்பதாகும். அவர்களுக்கு தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவதிலே, அவ்வாறு நம்பிக்கை இல்லாமல் இருப்பதிலே தவறில்லை. அவர்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை என்கிற போது நாம் சிபிஐ மீது எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? சிபிஐ விசாரணையை எப்படி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடும் என்று நம்ப முடியும்? ஏற்கனவே பல வழக்குகளில் சிபிஐ தோல்வி அடைந்திருக்கிறது அல்லது கிடப்பில் போட்டிருக்கிறது பல வழக்குகளை. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞர் சங்கரசுப்பு அவர்களின் மகன் கொல்லப்பட்ட வழக்கு பல ஆண்டுகளாகியும் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சில ஆண்டுகளாகியும் இன்னும் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. வழக்கு அப்படியே நிலுவையில் கிடக்கிறது. கோகுல்ராஜ் கொலை வழக்கை தொடர்ந்து அதனை விசாரித்துக் கொண்டிருந்த பெண் காவல் அதிகாரி விஷ்ணுபிரியா டிஎஸ்பி தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் வெளியாகின. அது தற்கொலை இல்லை, தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார், அதற்கு பின்னணியில் பல சதிகள் இருக்கின்றன என்று அவருடைய தந்தை புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் இதுவரையில் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. திமுகவில் மிக வலிமையான அமைச்சர், மூத்த அமைச்சர் KN Nehru அவர்களின் உடன் பிறந்த தம்பி ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கும் சிபிஐ விசாரணையில் தான் இருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு எடுத்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் அந்த வழக்கிலே குற்றவாளிகளை அவர்களால் கண்டறியப்பட முடியவில்லை. ஆகவே சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டால் உடனே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நம்புவதற்கு ஏதுமில்லை. இயக்கத்தின் தொடக்க காலங்களில் நாம் கூட அடிக்கடி மைய புலனாய்வு விசாரணை கோரி பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். மைய புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு மாநில அரசின் இசைவு தேவை. மாநில அரசுகள் பொதுவாக தங்கள் காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுவிடும் என்பதால் மைய புலனாய்வு விசாரணைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மிக மிக உணர்வுபூர்வமான சில வழக்குகள், சென்சிட்டிவ் கேசஸ், அது மாநில அளவில் விவாதிக்கப்படக்கூடிய பெரிய வழக்குகள் நீதிமன்றத்தின் மூலம் ஆணையை பெற்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்றிரண்டு வழக்குகள் தான் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே சிபிஐ விசாரணை கோருவது தவறல்ல. ஆனால் கோருகிறவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு திமுக மீது அல்லது திமுக அரசு மீது விமர்சனங்கள் இருப்பதிலே, விமர்சனங்களை வைப்பதிலே கருத்துரிமை இருக்கிறது, வைக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே நம்மையும் வம்புக்கு இழுத்து நமக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதைப் போலவும் நாம் அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவுக்கு அல்லது திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலவும் திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அவர்கள் யாருடைய கையாட்கள் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மையாக இருக்கிறது. இவ்வாறான நிலையில் அவர்களின் நோக்கம் என்ன என்பதை தயவு கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடையிலே நம்முடைய நிலைப்பாட்டிலே எந்த குழப்பமும் கிடையாது. நமக்கு எந்த உணவு வேகமாக முடித்து கொண்டு நள்ளிரவுக்கு மேல் நான் சென்னை வந்து சேர்ந்தேன். விடிந்ததும் சென்னை பெருநகரத்தின் காவல் மாநகர ஆணையர், கார்பரேஷனுடைய கமிஷனர் திரு IAS Radhakrishnan IAS அவர்களை தொடர்பு கொண்டு கட்சி அலுவலகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதி கோருகிறார்கள், நீங்கள் உதவ வேண்டும் என்று அவரிடத்தில் பேசினேன். அவர் விதிமுறைகளை எனக்கு விளக்கி சொன்னார். அதன் பிறகு நான் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அவருடைய திருவுடலை பார்த்து மலருடன் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். காவல்துறையினருக்கும் அங்கிருந்த தொண்டர்களுக்கும் இடையிலே இருந்த சலசலப்பை போக்குவதற்கு என்னாலான முயற்சிகளை மேற்கொண்டேன். அவருடைய இடத்தை பொது இடத்திலே பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்பதை அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு பேசி அதற்கான பெரும் முயற்சிகளை மேற்கொண்டேன். நேரடியாக அந்த பள்ளி வளாகத்தை போய் பார்த்தேன், கட்சி அலுவலகத்தை போய் பார்த்தேன், அவருடைய மனைவியை போய் பார்த்தேன். அவரிடத்திலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். காவல்துறையினரும் மாநகர ஆணையரும் இதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி வழங்குவதற்கு நெருடல்கள் இருக்கின்றன, தடைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களிடத்திலே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என்று நீதிமன்றத்தை நாடுவதற்கும் நான் என்னுடைய ஆலோசனையை கூறினேன். இப்படியெல்லாம் அதிலே நம்முடைய தரப்பிலிருந்து என்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ மேற்கொண்டோம். அவ்வளவு கமிட்டடாக அதிலே ஈடுபாடோடு நாம் நம்மால் ஆன பங்களிப்பை அதிலே செய்திருக்கிறோம். ஆனால் சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் வந்து நம்மை அழைக்கலாம், இணைந்து செய்யலாம் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அந்த குழுவிலே வந்து அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அது திமுக எதிர்கொள்ளும், நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிலும் நம்மை இணைத்து இழுத்து வம்புக்கு விமர்சனங்களை செய்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. எந்த தலித் இயக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்நிலையில் வைத்து அணுகியதில்லை. எந்த தலித் தலைவரையும் நாம் இதுவரையில் விமர்சித்ததில்லை. நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிறார்கள். நேற்று கூட ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். புதிய தமிழகம் தலைவர் பேசியிருக்கிறார். ஆதாரம் இல்லாத அப்பட்டமான அவதூறு அது. அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அது அழகே அல்ல. மாஞ்சோலை தொழிலாளர் பிரச்சனையில் நான் 98 தலையிட்டேன் என்கிறார். 1998 அந்த பிரச்சனை எனக்கு தெரியாது. பேரணி நடந்து அதிலே 17 பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதை கண்டிக்கிற வகையிலே பனகல் பூங்கா எதிரில் மூப்பனாரும் பங்கேற்கக்கூடிய உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் நான் பங்கேற்றேன். அதற்கு கூட என்னை அழைத்தது மூப்பனார் தான் அழைத்தார். மூப்பனாருடைய தூதுவர்களாக திரு KS அழகிரி அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் கோபண்ணா அவர்களும் வந்து என்னை நேரிலே சந்தித்து, இந்த பிரச்சனை நீங்களும் பங்கேற்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை, மூப்பனார் வந்து உங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொன்ன நிலையில்தான் நான் அந்த நிகழ்ச்சியிலேயே போய் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஆனால் அவர் சொல்லுகிறார், 1998 நான் போய் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தினேன் என்று. 100 விழுக்காடு வடிகட்டிய பொய் அது. இது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பொய் அது. அப்படி நான் எதிலும் தலையிடவில்லை. இதுபோல பல அவதூறுகளை சிலர் திட்டமிட்டு பரப்புகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கிலும் நம் மீது சேறுவாரி பூசுவதற்கு, களங்கத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். திமுகவையும் திமுக அரசையும் எதிர்ப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற தேவை எதுவும் கிடையாது.
ஆனால் நம்மை அவர்கள் குறிவைத்து அவதூறு பரப்புவதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சூழலில் அவர் குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். உண்மை குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதிலிருந்து ஒருபோதும் நாம் பின்வாங்கப் போவதில்லை. திமுகவும் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளும் என்ன நினைத்துக் கொள்வார்களோ என்றெல்லாம் ஒருபோதும் நாம் தயங்கியதில்லை. மக்களுக்கான பிரச்சனை என்று வருகிற போது மக்கள் பக்கம் நின்றுதான் எல்லா முடிவுகளையும் நாம் எடுத்திருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே ஈழத்தமிழர் பிரச்சனையில் எதிரணியில் இருந்தவர்களோடு பயணப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த 3 ஆண்டுகளில் 10க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே கள்ளக்குறிச்சியில் நடந்த நச்சு சாராய சாவுகளை கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதோடு மதுக்கடைகளை மூட வேண்டும், இந்திய அளவில் தேசிய மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவே நம்மை வேண்டுமென்றே ஏதோ நமக்கு சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பதைப் போல சில அற்பர்கள் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்மோடு நின்று கொண்டு இந்த கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தேவையற்ற முழக்கங்களை எழுப்புகிற கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்செந்தூர் ஒன்றியத்தின் சார்பில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மாவட்ட செயலாளர் டெலைட்டா, தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பருதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் இளமாறன், மாவட்ட துணை அமைப்பாளர் நந்தன், காயல்பட்டணம் நகர செயலாளர் அல் அமீன், நகர செயலாளர் கரம்பை உதயா, கோட்டை சரவணன், ஞானகுமார், ஷர்மிளா, புரட்சியாளன், கன்னிமுத்து, டேவிட் ஜான் வளவன், முகிலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு தலைமையில் புகழ் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி துணை செயலாளர் ரா லெனனின், நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழ், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அன்பு, பழனிவேல், ஒன்றிய நிர்வாகிகள் அரும்பலவாடி பூசைமணி, கோட்டை அரசன், மகேந்திரன், இளைய பெருமாள், அன்பு, தேவராஜ், நகர துணை செயலாளர் கோவேந்தன் மற்றும் பிரகாஷ், நிக்கோலஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் காரக்குறிச்சி புதூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றி பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சத்திரம் ஒன்றிய பொறுப்பாளர் நெப்போலியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மைய மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் அரசன் பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வணிகரணி மாநில துணை செயலாளர் செங்குட்டுவன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், செந்தில்குமார் மற்றும் காரக்குறிச்சி முகம் சிறுத்தைகள் மணிபாரதி, சின்னதுரை, கலைச்செல்வன், அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மைய மாவட்டம் புதுச்சத்திரம் ஒன்றியம் காரைக்குறிச்சி புதூர் என்ற கிராமத்தில் புதியதாக கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டு பெயர் பலகை திறக்கப்பட்டது. கொடியேற்றி மைய மாவட்ட செயலராகிய நீலவானத்தினாகிய நான் கொடியேற்றி மக்களுக்கு இனிப்பு வழங்கினோம். சேலம் நாமக்கல் மண்டல துணைச் செயலாளர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சியின் பெயர் பலகை திறந்து வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில வணிகரணி துணைச் செயலாளர் தோழர் செங்குட்டுவன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், செந்தில் மற்றும் இந்த முகாமை புதிதாக கட்டமைக்க பெரும் பாடாற்றிய தம்பிகள் நெப்போலியன் உள்ளிட்ட முகாம் சிறுத்தைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், பெண்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த கொடியேற்று விழாவை மிக சிறப்பாக சிறப்பித்தனர்.
நெல்லை சமாதானபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புறநகர மாவட்ட செயலாளர் MC Sekar தலைமையில் தென்மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லையில் வரும் சூலை 23ஆம் தேதி நடைபெறவுள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் வீரவணக்க நாள் பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் அருள் செல்வன், சாத்தூர் ராமச்சந்திரன், பண்பொழி செல்வம், கன்னியாகுமரி பேரறிவாளன், மேசியா, மண்டல துணை செயலாளர்கள் பெஞ்சமின், கதிரேசன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ்செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், தொழிலாளர் விடுதலை முன்னணி செல்வராஜ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் பிரியா மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.